மாற்றத்தின் மண், விழித்திரு தமிழா.
உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, சிறுபான்மையினருடைய வாக்கு பெரும்பாலும் திமுகவுக்கு இந்த முறை ஆதரவு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் ஊடகங்கள் இதை பத்தி அதிகமாக பேசப்படுறதுனால இப்போ ஆளூர் ஷானவாஸ் அந்த மாதிரி விசிகாவை சார்ந்த நபர்கள் இப்போ எப்படி ஆயிட்டாங்கன்னா, எப்படியாவது நாம் தமிழர் கட்சியில இருக்கிற வேட்பாளர் இஸ்லாமிய வேட்பாளர்களை எப்படியாவது பிஜேபி முதிரை குத்தி அவங்கள திசை திருப்பி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அப்போதான் நமக்கான வெற்றி கிடைக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படையில இப்போ வந்துட்டாங்கன்னு மட்டும் நம்ம நல்லா புரியுது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில நான்கு இளைஞர் வேட்பாளர்களாக வந்துட்டு தாரிகா சல்மான், அபுபக்கர், அனீஸ் ஃபாத்திமா, ஃபாத்திமா ஃபர்ஹானா, இந்த நான்கு பேரும் பார்த்தீங்கன்னா சிறந்த பேச்சாளர், ஒரு ஆளுமை திறன் கொண்டவர்கள், மக்கள் நலன் சார்ந்து ஒரு சமுதாயம் சார்ந்து இல்லாம தமிழர்கள் என்ற ஒற்றை அடிப்படையில் அந்த ஒற்றை நம்பிக்கையில இன்னைக்கு களத்துல நிக்கிறாங்க. அப்படிப்பட்ட இளைஞர் பட்டாளத்தை எப்படியாவது சிதைத்து இஸ்லாமியர்களா அவர்கள் வந்து மக்கள் மத்தியில பிரபலமாகக்கூடாது, அவங்க வந்து எப்படின்னா பிஜேபியோட பி டீம், பிஜேபிக்கு ஆதரவு வாக்கு, இந்த மாதிரி நிலையில அவங்களை கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு எதிராக வந்து கருத்துக்களை முன்வைக்கும் விதமாக சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு செய்யறாங்க. அதற்கு என்ன காரணம்னா, அண்ணன் திருமா அவர்கள் வந்துட்டு அண்ணன் சீமான் அவர்களை விமர்சனம் செய்த உடனே சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து விமர்சனங்களுக்கு அண்ணன் திருமா அவர்கள் மீது விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. கருத்து ரீதியான விமர்சனங்கள் என்னும்போது அதை வந்து அரசியல் கட்சிகள் வந்து ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். ஏன்னா நாம ஒரு எதிர்கட்சி மீது ஒரு கருத்து வைக்கும் போது அந்த அந்த கட்சியை சார்ந்த உறவுகள் கண்டிப்பாக நமக்கு எதிர் விமர்சனம் வைப்பாருன்னு அண்ணன் திருமாவுக்கு அது நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் அவர் ஏன் அந்த விமர்சனம் வைக்கிறாருன்னா, அவர் இருக்கும் கூட்டணிக்கு அவர் ஒரு ஆதரவு நிலைப்பாடுல குரல் கொடுத்துதான் ஆகணும். ஆனா அவரே அந்த மேடைகள் என்ன சொல்றாரு, நீங்க திமுக என்ன வேணா பண்ணிக்கங்க, திராவிடத்தை வீழ்த்தணும்னு நினைச்சீங்கன்னா நான் ஒருபோதும் விட மாட்டேன், விசிகா ஒருபோதும் விடாது. ஆனா அண்ணன் திருமா அவர்கள் எந்த கட்சி எதற்காக இந்த களத்துக்கு வந்தாரு, எந்த மக்களுக்காக குரல் கொடுக்க நின்னாருன்ற அந்த அடிப்படையை மறந்துட்டு ஒட்டுமொத்த திராவிட கட்சிகளுக்காகவே நிற்கும் சூழல்ல போய் இன்று நிற்கிறாரு. நாம அவருடைய நிலைப்பாடு அதுல நம்ம கருத்து சொல்ல முடியாது. ஆனா ஒரு விதத்துல அண்ணன் சீமான் அவர்கள் பாரதி மேடையில சொன்ன அந்த கடபாரின்னு சொன்ன அந்த கருத்துக்கு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் தொடர்ந்து ஒரு சில கருத்துக்களை ஆஹ் அப்பட்டமான சில விஷயங்கள் பொய்களா பதிவு பண்ணாரு. அதற்கு நம் சகோதரிகள் வந்துட்டு தாரிகா சல்மானாக இருக்கட்டும் எல்லோரும் எதிர் விமர்சனங்களை கடுமையா வச்சாங்க. அதற்கு எதிர் விமர்சனம் வைக்க முடியாத இப்ப என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கெல்லாம் நம்ம இஸ்லாமியர்கள் வாக்களித்தா நம்மளுடைய வாக்கு நேரடியா பிஜேபிக்கு போய் சேர்ந்துரும், அந்த மாதிரி தவறுகளை செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொய் பரப்புரை தொடர்ந்து செய்யறாங்க. இது சமூக வலைதளங்களை தொடர்ந்து நம்ம பார்க்க முடியுது. நம்மை சார்ந்த உறவுகளும் அதை தொடர்ந்து அதற்கான பதில் எதிர்வினையாற்ற செய்யறாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கும். ஆனா இந்த மக்கள், இஸ்லாமிய சமுதாயமாகிய மக்கள் ஒருபோதும் இந்த மாதிரி சூழ்ச்சிகளை இனி வரும் காலங்களில் ஏமாந்து போகக்கூடாது. நாம என்னதான் திமுகவுக்கு இஸ்லாமியர்கள் ஆதரவா இருந்ததுன்னு சொன்னாலும் இன்று வரை சிறைவாசத்தில் இருக்கும் கோவை சிறை சிறை அந்த பிரச்சனையில இருக்கக்கூடிய யாராவது விடுதலை செய்யப்பட்டாங்கன்னா விடுதலை செய்யப்படலை.
மத்திய அரசே வந்துட்டு மாநில அரசுக்கு அந்த உரிமை இருக்குன்னு சொல்லியும் இந்த நிமிடம் வரைக்கும் அந்த அந்த ஒரு உரிமையை வந்து கொடுக்கலன்றது தான் அப்பட்டமான பொய்ன்னு சொல்றதோட உண்மை. உண்மை மறுக்கப்பட்ட பொய்யா இந்த இடத்துல பல விஷயங்கள் மறைக்கப்பட்டு இருக்கு. ஆனா இந்த அரசுகள் ஒருபோதும் இஸ்லாமியர்கள் சாதகமான திராவிட அரசு ஒருபோதும் இருக்காது. நம்ம நம்மை வந்து வாக்கரசியல்ல தான் வைப்பாங்க இஸ்லாமியர்கள் என்றதை நாம தெளிவா இதுல தெரிஞ்சுக்கணும். இதை தொடர்ந்து தொடர்ந்து ஏன் சொல்றேன்னா, இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இன்று வரைக்கும் ஆளும் அரசுகள் யார் இருக்கிறாங்களோ அவங்க பக்கமே ஒரு நிலைப்பாட்டுல இருப்பாங்கன்றது நம்ம எப்பவுமே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா அந்த அரசு தான் நமக்கு எதனா செய்யும், அந்த அரசு தான் நமக்கு செய்யும்னு நினைக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு பொய் பிரச்சாரம். இந்த வக்பு சார்ந்த விஷயங்களை நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். வக்பு சார்ந்த சொத்துக்கள் பல முடங்கப்பட்டு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற எந்த சொத்துமே வந்துட்டு இஸ்லாமிய மக்களுக்கு போய் சேர்ந்துதா, இஸ்லாமிய மக்கள்கள்ல ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு அது நிலங்களாக கொடுக்கப்படுதான்னு பாத்தீங்கன்னா அது வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா நூறில் பத்து சதவீதம் கூட கொடுக்கப்படல. தொண்ணூறு சதவீதம் ஆக்கிரமிப்பாக பல அரசியல் கட்சி சார்ந்தவர்களோட ஆளுமை கிட்ட ஒரு ஆக்கிரமிப்பா இந்த அவர்களுடைய சொத்தாவே மாறி இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் மறுக்க முடியாத உண்மை. இதெல்லாம் இந்த திராவிட அரசுல இருக்கிற எந்த இஸ்லாமியரும் பேச மாட்டாங்க, ஏன் இஸ்லாமிய கட்சிகள் கூட பேசாது. இன்று வந்து இஸ்லாமிய கட்சிகளுக்கு திராவிட கட்சிகள் ஒரே ஒரு சீட்டு கொடுத்துட்டு ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களோட வாக்குகளை அறுவடை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் ஆறிலிருந்து ஐந்து தொகுதிகளை கொடுத்து நமக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுக்கிறார் என்றதுதான் இந்த இடத்துல உண்மை. ஒரு சமுதாயம் சார்ந்து பேச வேண்டிய நோக்கத்துல இதை நான் பேசல. ஏன்னா நான் அந்த கட்சியில பயணம் செய்கின்ற அந்த அடிப்படையில நான் உணரும் விஷயங்களை தான் இந்த கடத்துறேன். இது இஸ்லாமிய மக்களுக்கு முதல்ல போய் இது சேரணும். ஏன்னா எந்த இடத்துலயுமே வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா, ஒரு காலத்துல இஸ்லாமிய சமுதாயம் காங்கிரஸ் கட்சி இருக்கும் பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்தது. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்த ஒரு கட்சி இன்று ஒற்றை கட்சியா மாறி இருக்குதுன்னா அது எல்லாமே திராவிடம் பண்ணும் சூழ்ச்சி தான். இதெல்லாம் எந்த இடத்துலயுமே வந்துட்டு இந்த திராவிட கட்சிகள் மக்களை சிந்திக்கவே விடாது. எப்படி சொல்றதுன்னா, இலவசங்களை சலுகைகளை கொடுத்து அஜ் பயணத்துக்கு சலுகை கொடுக்கப்பட்டது அரசின் மூலமா, இப்படின்னு சொல்லி பல சலுகைகள், ஆஹ் பள்ளிவாசல்களுக்கு மானியம் கொடுக்கப்படுகிறது, அப்புறம் வந்து நோன்பு நேரத்துல வந்து அரிசிகள் கொடுக்க நொய் அரிசிகள் கொடுக்கப்படுகிறது, இப்படி சலுகைகள் கொடுக்கிறது, இது எந்த அரசு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம் இஸ்லாமிய சமுதாயமே போற்றி புகழும் இந்த திராவிட கட்சிகளை. ஆனா இது எந்த அரசு வந்தாலும் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அவர்கள் சராசரியா செய்யறாங்க. ஆனா நம்மளுடைய உரிமை நம்மளுடைய உரிமை இங்க கிடைச்சிருக்கானா ஒருபோதும் நமக்கு கிடைச்சது கிடையாது. நம்முடைய ஆளுமையான இருக்க பல தொகுதிகளில் கூட ஒருபோதும் நமக்கான ஆளுமைக்கான திறன் அந்த அந்த இடத்துல ஒரு அங்கீகாரம் கிடைத்தது கிடையாது. இஸ்லாமியர்கள் இருக்கும் பல பகுதிகளில் இஸ்லாமியர்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவம் கொடுத்திருந்தா இந்த திராவிட கட்சிகளோட உண்மை முகம் தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த இடத்துல எல்லாமே பாத்தீங்கன்னா மாற்று வேட்பாளர்கள் நிறுத்தி மாற்று கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுத்து இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணி பண்ணி தான் இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவம், இஸ்லாமியர்களுக்கான அங்கீகாரம் இது எதுவுமே கிடைக்கல. பல விஷயங்களை வந்து ஊழல் செஞ்சு ஊழல் செஞ்சு இந்த திராவிட கட்சிகளுக்கு இஸ்லாமிய சமுதாயமே ஆதரவு நிலைப்பாடுல இருக்குன்னா அது யார் ஆதரவு நிலைப்பாடுல இருக்காங்கன்னா யார் அந்த தலைமை பிம்பத்துல இருக்காங்களோ அவங்க அந்த ஆதரவு நிலைப்பாடு எடுக்கும்போது அந்த மக்களுக்கு புரிதலற்று அவங்களுக்கு வாக்கு செலுத்தும் ஒரு சூழ்நிலையில போய் சிக்கிக்கிறாங்க. ஜமாத்துகளே பாத்தீங்கன்னா பெரும்பாலும் திராவிட கட்சிகளுக்கு நம்ம வாக்களிக்கணும், இல்லைன்னா இந்த இடத்துல பிஜேபி வந்துரும், பாஜக வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் கருத்து கருத்துருவாக்கத்தை உருவாக்குவாங்க. ஆனா உண்மைக்கும் சொல்லணும்னா இந்த பாஜக இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நிலையில இன்னைக்கு இருக்குதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திராவிட கட்சிகள், அதுவும் குறிப்பாக திமுக கட்சி தான் நம்ம சொல்லணும். இது என்றுமே இது வெளிப்படையா பேச மாட்டாங்க. இது மக்களாகிய நாம தான் உணர்ந்து வரும் காலங்கள்ல நாம் தமிழர் கட்சியில இருக்கிற இந்த இளைஞர் பட்டாளம், இவங்க ஒரு சாதாரண எந்த ஒரு அரசியல் தெரியாத பிள்ளைங்க கிடையாது. இவங்க இவங்களுக்கு தெரிஞ்சிருக்க அரசியல்ல ஒரு பத்துல இருந்து இருபது சதவீதம் கூட தெரியாதவங்க தான் ஆளுமைகளா இருக்கிறாங்க. அதுதான் உண்மையும் கூட. அவங்க கிட்ட ஒரு சட்டமன்ற தொகுதி நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த ஐந்து ஆண்டுகள்ல அந்த சட்டமன்ற தொகுதிகளில் இருக்க அனைத்து பிரச்சனைகளும் தீர்வு கண்டு ஒரு சிறந்த ஒரு சட்டமன்ற தொகுதியாவே கொண்டு வர அளவுக்கு அவங்க கிட்ட ஆற்றல் இருக்கு. அது நாம் தமிழர் கட்சிகள் அவ்வளவு கொள்கைகள், கருத்துருவாக்கம் கொண்ட பல திட்டங்கள் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆளுமையான இளைஞர் பட்டாளம் தான் ஒரு எப்படி சொல்றதுன்னா நாம அதிகாரத்தை கையில கொடுக்கணும். இதை இளைஞர் சமுதாயத்துக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்கணும்னா இஸ்லாமிய சமுதாயம் மட்டுமே வாய்ப்பு கொடுத்தா இது நடக்காது. ஆனா ஒட்டுமொத்த தமிழர்கள் ஒருங்கிணைந்து, தமிழக மக்கள் ஒருங்கிணைந்து இந்த வாய்ப்பை அவங்களுக்கு அளி அளிக்கணும். ஆனா இஸ்லாமிய சமுதாயத்திலேயே இவங்கள் மீது ஒரு அவதூறுகள் பரப்பப்படுகிறது, பாஜகவோட கைக்கூலின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கெல்லாம் ஒரு துளி கூட ஆதாரம் கிடையாது. இதெல்லாம் இவங்களாக வந்து அறுபது ஆண்டு காலமாக இந்த மாதிரி பொய்யான கருத்துருவாக்கத்தை சொல்லி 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 இஸ்லாமிய சமுதாயத்தை எந்த ஒரு சிந்தனையற்ற சமுதாயமா உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணன் ஷாலு நவர் அவர்கள் என்ன சொல்லுவார்னா, தமிழக மக்கள் தெளிவான மக்கள், தமிழக மக்கள் சிறந்த சிந்தனையாளர்கள் இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் உண்மைதான். ஆனா அந்த சிந்தனையை சிந்திக்க விடாமல் செய்யறதுல மிகவும் திறமையானவர்கள் திராவிட கட்சிகள். அந்த விஷயத்தை தொடர்ந்து அறுபது ஆண்டு காலமா செய்ததன் விளைவுதான் இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவம் பறிக்கப்பட்டு ஒற்றை கட்சிக்கு ஒற்றை சீட்டு ஒற்றை கட்சியாக மாறிய நிலை வந்து ஒரு நான்கு அமைப்புகள், நான்கு கட்சிகள் இஸ்லாமிய கட்சிகள் இருக்குன்னா அந்தந்த ஒரு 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 கட்சிக்கும் ஒரு ஒரு சீட்டு கொடுத்து அவங்களுடைய மனநிலையை மாற்றிக்கொண்டு எப்படி சொல்றதுன்னா அவங்களே ஒரு புரட்சியா வந்து எப்படியாவது நம்ம நம்ம சமுதாய மக்களுக்கு நம்மளுடைய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கணுன்ற மனநிலையில இருந்தாலும் அந்த கட்சிக்கு ஒரு சீட்டு கொடுத்துட்டா திராவிட கட்சி அவங்களுக்கு அடிமையாவே மாறும் நிலையில தான் இந்த இஸ்லாமிய சமுதாய கட்சிகள் இன்ற நிலை இருக்குது. அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நம்மளுடைய இஸ்லாமிய சமுதாய கட்சியில இருக்கிற எந்த கட்சியா இருக்கட்டும் ஒரு நான்கு தொகுதியில கேட்டு பெறக்கூடிய நிலையில இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா ஒருபோதும் கிடையாது. அந்த தொகு அந்த கட்சிக்கு ஒரு சீட்டு கொடுத்துட்டாலே மிகப்பெரிய விஷயமா நினைக்கிறாங்க. ரெண்டு சீட்டு கொடுத்துட்டா திராவிட கட்சிகளை போற்றி புகழ்றதுல அவங்க தான் முதலிடம் பிடிப்பாங்க. அந்த நிலைக்கு மாறிடுறாங்க. இதெல்லாம் வரும் காலங்கள்ல மக்களாகிய நாம் உணர்ந்து யாருக்கு நம்ம வாக்களிக்கணும், யாருக்கு வாக்களிச்சா நமக்கான அங்கீகாரம் கிடைக்கும், நமக்கான உரிமைகள் கிடைக்கும், நமக்கான நலன்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு மக்கள் நாம தான் சிந்திக்கணும். அந்த அடிப்படையில சிந்திச்சீங்கன்னா இந்த இளைஞர் பட்டாளமா இருக்க நான்கு வேட்பாளர்களை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அபுபக்கர் ஆகிய அந்த தம்பியின் அவனுடைய பின்புலத்தை போய் பாருங்க, அவன் எப்படி களமாடுறான் கட்சியிலன்னு பாருங்க, மக்களுக்காக எப்படி குரல் கொடுக்குறான்றதை பாருங்க, அவனுடைய ஆற்றல் கொண்ட பேச்சை போய் பாருங்க, தாரிகா சல்மானோட சகோதரியோட பேச்சை போய் பாருங்க, அதே போல பாத்திமா ஃபர்கானாவோட பேச்சை போய் பாருங்க, அனீஸ் பாத்திமா தங்கையோட பேச்சை போய் பாருங்க. இவங்க எல்லாம் களத்தில் வந்து எப்படி துடிப்பா இருக்காங்க, எப்படி மக்களுக்காக பேசுறாங்க, எந்த மாதிரியான சிந்தனையில இருக்காங்க, ஒரு அரசு வந்தா எப்படி நாம இருக்கணும், ஒரு அரசு எப்படி கொண்டு வரணும், எப்படி செயல்படணும்ன்ற பல திட்டங்களை பேசக்கூடிய திறமையான உழைப்பாளிகள்னு சொல்லணும், இளைஞர் பட்டாளம்னு சொல்லணும். இந்த மாதிரி தம்பி தங்கைகளுக்கு நம்ம வாய்ப்பை கொடுத்து இஸ்லாமிய சமுதாயத்தை எப்படி சொல்றதுன்னா, வரும் சட்டமன்ற தேர்தலில் இவங்க போய் நமக்காக குரல் கொடுக்கணுன்ற எண்ணத்தோட ஒவ்வொரு இஸ்லாமியரும் நீங்க நீங்க நினைச்சா மட்டும்தான் இந்த மாற்றத்தை விதைக்க முடியும். ஒருபோதும் இந்த திராவிட கட்சிகளுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்து மீண்டும் மீண்டும் வந்து அடிமையாக இருப்பதை விட நாம அடிமையா இனிமே இருக்கக்கூடாது, நம்முடைய பிள்ளைங்களை நாம தான் சட்டமன்றத்துக்கு அனுப்பணுன்ற எண்ணத்தோட கட்சி பேதமின்றி நாம் தமிழர் கட்சிக்கு நம்முடைய உறவுகள் இருக்காங்க, நம்ம பிள்ளைங்க இருக்காங்க, நம்மளை நம்பிதான் நிக்கிறாங்க, நாமளும் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமே ஆதரவு கொடுக்கும்போது ஒரு மதத்தை சார்ந்திருக்கிற நாம ஏன் வந்துட்டு அவங்களை பிளவுபடுத்தி நாம ஏன் அவங்களை பிரித்து பார்க்கணும்? இவங்க சொல்றதெல்லாம் நான் நம்பக்கூடாது, அவங்க எல்லாம் பாஜகவோட ஆதரவு நிலைப்பாடுல இல்ல, அவங்க தான் தமிழ்நாட்டை எதிர்க்கக்கூடிய பிள்ளைங்களா இருக்காங்க. அந்த மனநிலையை ஒவ்வொரு இஸ்லாமிய சமுதாய மக்களும் நீங்க சிந்திச்சு இவங்க சொல்ற அந்த கருத்துருவாக்கத்தை பொய்யான பிரச்சாரங்கள் பரப்புரையெல்லாம் ஒருபோதும் நம்பாம நாம் தமிழர் கட்சி தான் சிறந்து விளங்கிக்கிட்டு இருக்கு, எதிர் எதிர்கட்சியா இருக்குது, இன்றைய நிலை வரைக்கும் எதிர்கட்சியா இருக்கிற அந்த கட்சி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சட்டமன்ற தேர்தல் ஆளும் கட்சியா வரணும், அதுக்கு இந்த பிள்ளைங்கள்லாம் சட்டமன்றத்துல போகணுன்ற அந்த மனநிலையை ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் நீங்க சிந்திச்சு பாருங்க. அவங்களுடைய பேச்சுக்களை போய் பாருங்க, அவங்க எவ்வளவு சிந்தனையா பேசுறாங்கன்றதை பாருங்க. நாம எப்படி சிந்திக்கணும், நாம எப்படி இருக்கணும்ன்ற ஒரு தமிழரா ஒன்றிணைந்து நிற்கக்கூடிய அந்த பிள்ளைங்களுக்கு எல்லா சமுதாயமும் ஆதரவு அளிக்கும் போது இஸ்லாமிய சமுதாயம் மட்டும் ஆதரவு அளிக்கிறதுல கொஞ்சம் சிந்திக்க ஏன் சிந்திக்கிறீங்கன்னா, இந்த மாதிரி பொய்யான கருத்துருவாக்கத்தை எல்லா கட்சிகளும் பொய்யா பாஜகவோட பி டீம் பி டீம் சொல்லி இந்த மாதிரி பொய் பரப்புரை செய்யறவங்களை ஒருபோதும் நம்பாதீங்க. எப்படி சொல்றதுன்னா, மார்க்கத்தில் ஒரு விஷயத்த சொல்லப்படுது, பொய்யான கருத்து உருவாக்கத்தை ஒருபோதும் நம்ம நம்பக்கூடாது. நாம சிந்திச்சு நமக்கான சிந்தனையோடு நாம செயல்படணும். இதுதான் இருக்கிற உண்மையும் கூட. அந்த சிந்தனையோட மக்கள் வரும் தேர்தல்ல ஒவ்வொருவரும் இந்த பிள்ளைங்களுக்கு வாக்களித்து இவங்க சட்டமன்ற தேர்தலில் போகணும்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு உறுதியோட யாருடைய பொய் பரப்புரையை நம்பாம உங்களோட சிந்தனையோட இந்த இந்த பிள்ளைங்களுக்கு வாக்கு கொடுத்து இந்த முறை நான்கு சட்டமன்ற தேர்தலில் இந்த பிள்ளைகள் போய் உட்காரணும், சட்டமன்றத்துல இவங்களுடைய குரல் ஒலிக்கணும்ன்ற எண்ணத்தோட நீங்க வரும் இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தில் வாக்களித்து இந்த பொய்யான திராவிட கட்சிகளுக்கும் பொய்யான மக்களுக்கும் ஒரு சவுக்கடி கொடுப்பீங்கன்னு நான் நம்பிக்கையோட இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.